Welcome to our channel friends. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நாளைக்கான nifty மூமெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை தட்டி ஒரு லைக் போடுங்க. அதே நேரத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக நம்ம நேற்று என்ன ப்ரிடிக்ட் பண்ணது புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. ஆக்சுவலாக நம்ம கொடுத்துருந்தது பார்த்திங்கன்னா ரெசிஸ்டன்ட் பார்த்திங்கன்னா ரெசிஸ்டன்ட் ஒன்று பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருந்தது twenty five thousand nine fifteen கொடுத்துருந்தோம். அதே நேரத்தில் சப்போர்ட் ஒன்று நம்ம கொடுத்துருந்தது twenty one twenty five thousand seven ஃபார்ட்டின்ற level வரைக்கும் கீழே இறங்கும்னு சொல்லியிருந்தோம். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக நேற்று போட்டிருந்த வீடியோவை எடுத்து பாருங்கள். ஸோ இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆக்சுவலாக இன்றைக்கான மூவ்மெண்ட் எப்படி இருந்தது பாருங்கள். ஆக்சுவலாக நேற்று க்ளோஸ் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் சிக்ஸ்டியில் க்ளோஸ் ஆச்சு. ஸோ அப்போயே நான் சொன்னேன், மார்க்கெட் மூவ் ஆச்சுன்னா twenty five thousand nine fifty வந்து நம்மளுக்கு வந்து இமீடியட் ரெசிஸ்டன்ட் ஆகும். இன்கேஸ் இதை பிரேக் ஆச்சுன்னா ஃபர்தராக twenty six thousand forty to ஃபிஃப்டின்ற level வரைக்கும் போகும்னு சொல்லியிருந்தான். பட் மார்க்கெட் எப்படி பிஹேவ் ஆச்சு? இன்றைக்கி ஐஏ மார்க்கெட் இறங்கினாலும் மேக்ஸிமம் மேலே எவ்வளோ தூரம் ஏறிச்சு? Twenty five thousand nine twenty நைன்ன்ற level வரைக்கும் இறங்குச்சு. அதே நேரத்தில் அங்கேருந்து இறங்கின மார்க்கெட் எங்கே வரைக்கும் இறங்குச்சுன்னு பார்த்தீங்கன்னா twenty five thousand seven seventy வரைக்கும் இறங்குச்சு. நம்ம கொடுத்திருந்த சப்போர்ட் லெவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா twenty five thousand seven forty. So எக்ஸாக்டாக நம்ம கொடுத்திருந்த இந்த லெவல் ஆஃப் பாயிண்டில் தான் மார்க்கெட் டோட்டலாக வந்து இன்றைக்கி மூவ்மெண்ட் வந்தது. So in case nine five nine ஃபிஃப்டின்ற ரெசிஸ்டண்ட்டை base பண்ணி நீங்கள் செல்லோ புட்டோ ஏதாவது எடுத்திருந்தாலும் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேட் பார்த்துருக்கலாம். பட் நீங்கள் எப்படி ட்ரேட் பண்ணீங்கன்னு தெரியல, கண்டிப்பாக கமெண்ட்டில் பாஸ் பண்ணுங்கள். ஸோ டோட்டலாக இன்றைக்கி மார்க்கெட் க்ளோஸ் ஆனது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் எயிட்டீனில் மார்க்கெட் க்ளோஸ் ஆச்சு. எவ்வளவு? டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் எயிட்டீனில் மார்க்கெட் க்ளோஸ் ஆச்சு. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தோரு பாயிண்ட் வந்து ஒரு நெகட்டிவான க்ளோஸ் கொடுத்துருந்தது. மோர் ஓவர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் மூவ் ஆனது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சப்போர்ட் கொடுத்துருந்தோமோ என்ன ரெசிஸ்டன்ட் கொடுத்துருந்தோமோ அந்த லெவலில் தான் மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். ஸோ நாளையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா nifty பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் நம்ம இப்போ பார்க்கும்போது nifty யை பொறுத்த வரைக்கும் ஒரு நிமிஷம் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா அந்த twenty five thousand nine hundred வந்து நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு இமிடியேட் ரெசிஸ்டன்ட் ஆக்ட் ஆகும். இந்த ஏரியா இந்த ஏரியா நம்மளுக்கு வந்து இமிடியேட் ரெசிஸ்டன்ட் ஆக்ட் ஆகும் இந்த ஏரியா. ஏன்னா நம்ம நைன் ஃபிஃப்டி சொன்னால் நைன் டுவெண்ட்டி வரைக்கும் போயிட்டு இறங்கிருச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் அந்த நைன் டுவெண்ட்டி நைன் வரைக்கும் மேலே ஏறவே இல்லை. ஸோ ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா twenty five thousand nine hundred வந்து நம்மளுக்கு வந்து குரூஷியல் ரெசிஸ்டன்ட் ஒன்னாக நாளைக்கு ஆக்ட் ஆகும். இன்கேஸ் இந்த ரெசிஸ்டண்ட்டை பிரேக் ஆச்சுன்னா இந்த கேண்டலோட அப்பர் எண்ட், அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் எயிட்டின்ற லெவல் வந்து நம்மளுக்கு ஃபர்தர் அப்பர் ரெசிஸ்டண்ட்டாக ஆக்ட் ஆகும். அதாவது ரெண்டு விஷயம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு விஷயம் நைன் ஹண்ட்ரட் ரெசிஸ்டண்ட்டாக பிரேக் ஆகணும். அப்படி பிரேக் ஆனாலும் இன்னையோட ஹையான twenty five thousand nine twenty நைனையும் break ஆனால் தான் அது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் எயிட்டின்ற லெவல் வரைக்கும் ஒரு அப்சைடுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ நான் நேற்றே சொன்ன மாதிரி செல் ஆன் ரைஸ், அதாவது மார்க்கெட் ரைஸ் ஆகும்போது எக்ஸாக்டான ரெசிஸ்டண்ட்டில் எக்ஸாக்டாக செல்லோ புட்டோ எடுத்திருந்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுள் ட்ரேட் வந்து நம்ம இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் ப்ராஃபிட்டபுள் ட்ரேட் பார்க்கலாம். ஸோ நாளைக்கு டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பதினெட்டு பன்னிரெண்டு இருபத்தி அஞ்சு. ஓகேங்களா? நாளைக்கான ரெசிஸ்டன்ட் நம்ம பார்க்கும்போது ரெசிஸ்டன்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடில் ஆக்ட் ஆகும். இன்கேஸ் இந்த ரெசிஸ்டண்ட்டை பிரேக் பண்ணும்போது நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் எயிட்டின்ற லெவல் வரைக்கும் ஒரு அப்சைடுக்கான சான்சஸ் வந்து nifty யை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஸோ ரெண்டு பாயிண்ட் சொன்ன ரெசிஸ்டன்ட் நைன் ஹண்ட்ரட், அடுத்தது நம்மளுக்கு இன்னையோட ஹையும் பிரேக் ஆகணும். அப்படி ஆகும் பட்சத்தில் தான் நம்ம நைன் எயிட்டின்ற லெவலை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ரெசிஸ்டன்ட் பார்த்தாச்சு. சப்போர்ட் என்னவாக இருக்கும்? சப்போர்ட் வந்து நம்ம ஏழியராக என்ன சப்போர்ட் கொடுத்துருந்தோமோ அதே தான். ஏன்னா அந்த சப்போர்ட்டே பிரேக் ஆகலை. நம்ம ஏழியராக என்ன கொடுத்துருந்தோம்? இந்த ஏரியாவில் கொடுத்துருந்தோம். அதாவது twenty five thousand seven forty கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? இந்த ஏரியா இந்த ஏரியா தான் நாளைய மார்க்கெட்டுக்கும் நம்மளுக்கு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இன்கேஸ் இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் எயிட்டின்ற லெவல் வரைக்கும் ஒரு டவுன் சைடுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நாளைக்கு சப்போர்ட்டுன்னு பார்க்கும் பட்சத்தில் சப்போர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன் ஃபார்ட்டியில் ஆக்ட் ஆகும். இன்கேஸ் இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் twenty five thousand six eighty வரைக்கும் டவுன் சைட் போகும். ஸோ சப்போர்ட் ஒன்றும் சப்போ சப்போர்ட்டும் எக்ஸாக்டாக நேற்று நம்ம என்ன சொல்லியிருந்தோமோ அதே தான் ஆக்ட் ஆகும். ஸோ அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா நம்மளோட சப்போர்ட்டை பிரேக் பண்ணல. அதனால் we keep the same சப்போர்ட்டை நாளைய மார்க்கெட்டுக்கும் நம்ம வச்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய லெவல் பார்த்தீங்கன்னா நாளைய மார்க்கெட்டுக்கு ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் twenty five thousand nine hundred க்ரூஷுவலாக இருக்கும். சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சப்போர்ட் ஒன்னானா twenty five thousand seven forty வந்து உங்களுக்கு க்ரூஷுவலாக இருக்கும். அட் ப்ரெசன்ட் மார்க்கெட் க்ளோஸ் ஆகிருக்கிறது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் எயிட்டீனில் மார்க்கெட் க்ளோஸ் தான் இருக்குது. ஸோ இன்கேஸ் மார்க்கெட் நாளைக்கு ஒரு ஃப்ளாட்டான ஓப்பனிங் கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் பார்த்து, அதனால் ஏன்னா எல்லாமே ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இங்கேருந்து ஒரு எழுபது எண்பது பாயிண்டில் ரெசிஸ்டன்ட் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பாயிண்டில் சப்போர்ட் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரேட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.